அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
இப்போ தாராபுரம்டா.
தாராபுரம் வாங்க, அப்படியே நின்று.
இப்போ விவசாயத்தை பற்றி கேட்கணுங்கப்பா, போட்டோலாம் கருகி போச்சு.
விவசாயம் தானா?
எப்பா 7 மாச காலத்துக்கு என்னப்பா வர்றப்பெல்லாம் எனக்கு ஒரு குவார்டர் பாட்டில் என்னப்பா 5 எலுமிச்சங்கனி என்னப்பா வாங்கி கொண்ட இடத்துல கொடுக்கணும். சரியாப்பா? இப்போ கொடுக்கும் காலத்தில் என்னப்பா உன் விவசாய தோட்டம்ல இந்த கருப்பை ஆராய்ஞ்சு பார்த்து என்னப்பா நல்லபடியா வளர வச்சு கொடுக்கணும்ப்பா. அங்கே எதிரி தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு என்னப்பா ஆளை அழிச்சு போடலான்னு சொல்லி செய்கிற வேலைத்தனம் என்னப்பா. அதனால அரசனாகப்பட்டவனை படுக்க வச்சு பார்க்குது என்னப்பா. இந்த கருப்பை அங்கேருந்து உங்களை குடும்பத்தையும் காப்பாற்றி தரணும்ப்பா.
இப்படித்தான் இருக்கு சாமி, நடக்கவே முடிய மாட்டேங்குது.
அதான்ப்பா இந்த காலடி மண்ணு என்னப்பா இடது கால மண் எடுத்து கொண்டு போய் வச்சு இன்னைக்கு செஞ்சது வேலைத்தான் என்னப்பா. நீ யாரோட பிள்ளைன்னு உனக்கு தெரியாம செஞ்சு விட்டேன். சரியாப்பா? இந்த 3 மாசம்
நான் உன்னை நம்பித்தான் சாமி வந்துருக்கிறேன்.
இந்த 3 மாச காலத்துக்குள்ள என்னப்பா செஞ்சவன வேரோட அறுத்து என்னப்பா உனக்கு நல்ல செய்து தரணும்ப்பா. கவலைப்படாதப்பா. இன்னிலிருந்து கருப்பே முன்னு முக்கால சத்தியமா காப்பாத்துறேன். என்னப்பா கேட்கணும்?
அவ்வளோதான் சாமி.
வாங்க, தனி வாங்கிக்க, ரெண்டு பேரும் சேர்த்து வாங்கி.
எப்பா இந்த ஆலயத்துல இந்த கருப்போட சிலையை தூக்கிக்கிறப்ப என்னப்பா அன்னைக்கு ஆகிற பூவும் மாலையும் என்னப்பா நீ வாங்கி கொடுத்துறப்பா. நான் அதற்குள்ள உனக்கு வருமானத்தை கொடுத்துருவேன். சரியாப்பா? எப்படிப்பா முக்காலத்தை முன்னோரனப்பா.
பிப்ரவரி 15 மாசி 3ஆம் தேதி.
எப்படிப்பா?